தமிழ் மொழியில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று நடிகர் கமல்ஹாசன் பேசியது பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. இதன் காரணமாக கர்நாடகாவில் தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிடுவதில் சிக்கல் நீடிக்கிறது. நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை கமல்ஹாசனிடம் வைக்கிறது. என்ன நடக்கிறது? இந்த பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பது குறித்து பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த தயாரிப்பாளர் திரு கே ராஜன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நீதிமன்றம் பல கேள்விகளை வைக்குது. ஒரு பொதுவெளியில் ஒரு பிரபலமான ஒரு நபர் நீங்களே இப்படி பேசலாமா, ஒரே ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா இது சுமூகமா முடிஞ்சிருக்குமே அப்படிங்கிறாங்க.
என்ன, எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஒரு நீதிமன்றத்தில் கமலஹாசன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்காக ஒரு படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கலவரம் பண்ணுறாங்க, ஒரு சிறு கூட்டம். அதுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு தரணும், ஒரு ஆணை பிறப்பைன்னு முறையாக கமலஹாசன் நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணுறாரு. நீதிபதி விசாரிக்க வேண்டாமா? என்ன சொன்னார்? தப்பா ரைட்டா? தப்புன்னா தப்புன்னு சொல்லிட்டோம் கமலஹாசனை. அதை விட்டுட்டு வேற ஒன்றும் விசாரணை இல்லாமல் ஏன் நீ நீ மன்னிப்பு கேட்கக்கூடாது, உனக்கு என்ன ஈகோ, முந்நூறு கோடியில் படம் தயாரிச்சிட்டிய, எங்கிட்ட லாபம் உனக்கு வேணாமா? நீதிபதியா? இல்லை என்ன விசாரிச்சு சொல்றீங்க? தமிழ் கன்னடத்தின் தாய்மொழி என்று சொன்னதில் என்ன தவறு? கமலஹாசனா சொல்லிட்டாரா? பல ஆராய்ச்சியாளர்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ். எவ்வளோ காலத்துக்கு முன்னால பெரியவர்கள் சொன்னது, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால மூத்தது தமிழ். கன்னடம் எவ்வளோ காலம்? நம்ம சகோதர மொழி கன்னடத்தை நாம வந்து கன்னடர்களையோ கன்னடத்தையோ இழிவுபடுத்த விரும்பலை. கன்னட சகோதரர்களோடு நாம் இணக்கமாக வாழ விரும்புகிறோம். அவங்க பெங்களூரில் கர்நா கர்நாடகா உள்ள தமிழர்களை அவங்க எப்படி அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. காவிரி தண்ணீர் நமக்கார வேண்டியது, அந்த தண்ணீர் பங்கை கொடுங்கன்னு சொன்னால் உடனே தமிழ் அட்டாக் பண்ணுறது, தமிழ சொத்துக்களை சூறாடுறது, பஸ்ஸு லாரியை கொளுத்துறது, பெண்களை அவமானப்படுத்துறது.
இல்லை சார், ஒரு மன்னிப்பு கேட்க முடியாது, நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு சொல்றாரு. மன்னிப்பு கேட்கறதுல இவருக்கு என்ன ஈகோன்னு நீதிமன்றம் கேட்குது.
எதுக்கு கேட்கணும்னு ஒன்று இருக்கு. தமிழ் கன்னடத்தின் தாய்மொழின்னு சொன்னாரு, அதில் என்ன தவறு? அவர் பல ஆராய்ச்சியாளர்களின் ஆராய்ச்சியை படித்து கட்டுரையை படித்து தானே அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது நீங்க ஒரு வாதம் வைங்க, அது இல்லைன்னு சொன்ன பிறகு மன்னிப்பு கேட்கறதா இல்லை வருத்தம்? அவரு கூட என்ன சொல்லியிருக்காரு? நான் சொல்லியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று சேம்பருக்கு லெட்டர் கொடுக்கிறார். அந்த லெட்டரு கோர்ட்டுக்கு போகுது. அப்போ அதில் மன்னிப்பு என்ற வார்த்தையே இல்லையே. அப்போ உங்க நோக்கமெல்லாம் என்ன? எடுத்த உடனே மன்னிப்பு கேட்டுரு.
எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, மானம் முக்கியம். தவறு இருந்தால் கேட்பார், நிச்சயம் தவறா இருந்தா கேட்கணும். தவறு இல்லையே
இல்லை, பணம் முக்கியம் இல்லை, மானம் தான் எங்களுக்கு முக்கியம்னு குறிப்பிடுறீங்க. ஒரே ஒரு வார்த்தை மன்னிப்புன்னு கேட்டிருக்கலாமே, மற்றவங்களுடைய மனசு புண்படாமல் இருக்குமே அப்படிங்கிறது பலரது கேள்வி சோசியல் மீடியால இருக்கு.
சார். மனசு புண்படும்படி என்ன சொல்லிட்டார்? தப்பான வார்த்தை சொன்னாரா? இல்லை இல்லாத ஆராய்ச்சியில் இல்லாததை சொன்னாரா? எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? காரணம் இல்லாம கேட்டு போய் இப்போ வசூல் பணம் வேணாம், வசூலாகணும், இல்லைன்னா கர்நாடகம் போயிடும் அப்படின்னு மன்னிப்பு கேட்டா, ஒரு தடவை சத்யராஜ் அப்படிதான் பாகுபலியில சத்யராஜ் மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
ஆமா,
அது எழுச்சி தமிழன் போட்டுக்கிற சத்யராஜ் அந்த மன்னிப்பு கேட்டதே நான் கண்டிச்சேன். நான் மட்டும் இல்லை, பலர் கண்டிச்சாங்க. இப்போ கலகா கமலஹாசன் எனக்கு ரொம்ப வேண்டியவர் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு எனக்கும் ஒரு விஷயத்துல ஏராம் என்னை போலீஸ்ல மாட்டி விட்டார் அவர் படத்துக்கு போய். நான் அப்பத்திலிருந்து அவரை ஏற்று தான் பேசினேன். ஆனால் இந்த விஷயத்துல எங்கள் தன்மானம்
இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல கமலுக்காக குரல் கொடுக்குறீங்க.
இல்லை சார், தன்மானம் சார். ஒரு தமிழன் சார், உலக நாயன் சார், கலைஞன் சார். இப்ப நான் கேட்கிறேன்,
ஸோ அப்ப கூட ஒரு வெறுப்பு விருப்புகளெல்லாம் தாண்டி ஒரு இனத்துக்காக நிற்கிறீங்க.
நிச்சயமா சார் எல்லாரும் இருக்கணும். அவங்க எப்படி இருக்கீங்க? தோ ஒரு நீதிபதி ஒரு தலைப்பட்சமா கேட்கிறாரு சார், நீ ஏன் மன்னிப்பு கேட்க மாட்டேன்றன்னு. நீதிபதிக்கு அதுவா வேலை, கம்பல் பண்ணியா மன்னிப்பு கேட்க வைப்பீங்க? இன்னைக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் இங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் ஒரு எம்பி ஆக்கிட்டார். அப்போ ஒரு நடிகை ஒரு பெரிய எம்பியா போறான்ன்ற பொறாமையிலே என்னன்னு தெரியல.
இது என்ன லாஜிக் பாக்குறவங்களுக்கே தோணும். கமல்ஹாசன் எம்பி ஆனா கர்நாடக மக்களுக்கும் அந்த அரசுக்கும் ஏன் வந்து ஒரு பொறாமை?
ஆமா, கர்நாடக மக்கள் இல்லை சார், இது ஒரு குறிப்பிட்ட பகுதி தான். நான் கர்நாடக மக்களை கையெழுத்து கும்பிட்றேன், எங்க சகோதரர்கள். அதுல நைன்டி பர்சன்ட்
இதுல பொறாமைப்பட என்ன இருக்கு?
ஆமா எம்பி ஆனது பல உள்ளுக்குள்ள தூண்டி விடலாம், பிடிக்காதவங்க இருக்கலாம். நான் சும்மா சொல்றேன், நான் இதை வந்து ஒரு பெரிய கருப்பொருளா நான் வச்சுக்கல. இதுவும் ஒரு காரணமா இருக்குமோன்னு நான் விரும்ப. சரி, ரைட்.
சரி, இப்போ நீங்க இதே ஒரே ஒரு கேள்வி.
இப்போ
இப்போ கமல்ஹாசன் வந்து திமுக சார்பில் ஒரு மக்களவைக்கு மாநிலங்களவைக்கு போறாரு. அவர் வந்து மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போது இருந்த கொள்கையிலிருந்து வழிவிட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, பதவிக்காக அவர் மாறிட்டாருன்னு, அது எப்படி பாக்குறீங்க?
அரசியல் சூழ்நிலை ஒரு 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 முடிவு ஒரு முடிவு பின்னால் மாறும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், எடப்பாடியார் இப்பதான் ஒரு ஆறு மாசமா பாஜ பாஜகவோட கூட்டணி கிடையாது, எப்போ ஒத்து போக மாட்டோம், இருபத்தாறுல இல்லை முப்பதுல இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு மாசத்துல மாத்திட்டாங்களே சார்.
அரசியலில் எதுவுமே நிரந்தரம் இல்லை.
அரசியல்ல எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் இது தமிழன் பிரச்சனை, இது தமிழ் பிரச்சனை.
சரி, இல்லை இப்போ இந்த தக்லைஃப் படத்தினுடைய வெளியீட்டை கர்நாடகாவில் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு கமல்ஹாசன் சொல்றாரு. ஆனால் மன்னிப்புங்கிறது கேட்க முடியாது அப்படிங்கிறார். அதுக்கு பதிலாக ஒரு நீண்ட ஒரு கடிதமாக தான் எழுதுறாரு. இது எப்படி தீர்வு?
அதாவது இந்த இந்த விஷயத்தில் தான் கமல்ஹாசன் பாராட்டுறேன். அவர் கடித தெளிவாக எழுதி, நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல என்னுடைய அர்த்தம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுனா, அது கோர்ட்டுக்கு போனால் நீங்கள் மன்னிப்புன்ற வார்த்தை அதில் இல்லையே அப்படின்னு சொன்னால், அப்போ நீதிபதி என்ன எதிர்பார்க்குறீங்க? தமிழனை ஒரு மன்னிப்பு கேட்கணும். இது அவ்வளோ பெரிய பிரச்சனை.
இல்லை, இது எப்போ எப்படி தீரும்னு நினைக்கிறீங்க?
எங்கே வாதம் பண்ணுங்க, கோர்ட்டு கேஸ் வரட்டும், வாதம் அவங்க வாதம் பண்ணிட்டு எது தாய்மொழி உண்மையா இல்லைன்ற ஒரு உண்மை தெரியட்டு மக்களுக்கு.
இல்லை, ஒரு முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட படம் படம் தள்ளி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய லாஸ்
படம் தள்ளி போல, படம் தள்ளி போல கர்நாடகா ரிலீஸை ஒன் வீக் தள்ளி வைக்கிறாங்க.
ரிலீஸ். ஆமாம் ஆமாம், அதனால லாஸு.
உலகம் பூரா ஒன்றும் லாஸ் கிடையாது. கர்நாடகத்தில் என்ன கலெக்ட் பண்ணோம்? டோட்டலி ஒரு டென் பர்சன்ட் கலெக்ட் பண்ணோம். அதை இப்போ ஓசூரில் என் பெங்களூர் தமிழன் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
சரி, ஓகே.
இப்போ நாங்கள் டூ டைம்ஸ் பார்க்க போகிறாங்க.
இது சரி, நீங்கள் நீங்கள் நீங்கள்
அதனால நட்டம் எங்கள் தமிழை டூ டைம்ஸ் பார்ப்பாங்க.
நீங்கள் இது விஷயமா திரு கமல்ஹாசனை தொடர்பு கொண்டு ஏதாவது பேசுனீங்களா?
நான் நான் அவரோட பேசி ரொம்ப காலம் ஆச்சு. நான் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஏறாம் பிரச்சனை என்னை அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போனேன். பர்மா பசாரை அவர் சொல்லி போய் திருட்டு விசிடி பிடிக்க போய் என்னை அரெஸ்ட் பண்ணி
இன்னா செய்தாரை ஒருத்தல்.
அவர் நான நன்னயம் செய்து விடல்னு. அது வேற விஷயம். நான் பாதித்த கேஸ் இருக்கு.
சரி சரி,
பூக்கடப்பா இது ஜார்ஜ்டவுன் கோர்ட்டில் கேஸ் இருக்கு, இன்னும் முடியல.
ஓகே,
அதை அவரும் வாபஸ் வாங்கல. பட் அதல்ல பிரச்சனை, இது மான பிரச்சனை, தமிழ் பிரச்சனை.
சரி,
ஒரு தாய்மொழி என்று உலகமே ஒத்துக்கொள் பெரிய செம்மொழி, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றிய மொழி.
ரைட்.
இப்போ கூட ஆராய்ச்சியில் இரும்பு முதல் முதல்ல கண்டுபிடிச்சது
ஆமாம்
எவ்வளோ வந்துக்கிட்டே இருக்கு.
சார், கர்நாடகாவில் தமிழர்கள் தொடர்ந்து தாக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலும் கேஜிஎஃப் மாதிரியான பல திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப வெற்றிகரமாக தான் ஓடுது. ஆனால் தமிழ்நாட்டு படங்கள் அங்கே வெளியாகும் போது தான் சிக்கல் வருது. என்ன காரணம்?
அதான் தமிழன் பெருமனை, தமிழுடைய பெருமை, அதுதான் பெருந்தன்மை.
வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம், ஆனால் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறவங்களை கவுத்துருவோம். இப்போ K G F one and two, K G F two மட்டும் நூறு கோடி ரூபா தமிழ்நாடு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு.
ம்
காந்தாரா முப்பது கோடி ரூபா தமிழ்நாடு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு.
ம்
இப்போ எவ்வளோ நாங்கள் சந்தோஷமாக வெற்றிகரமாக ஓட்டணும்.
ம்
எங்கள் தமிழ் படத்தை கூட அப்படி எங்கள் தேட்டருக்காரங்க ஓட்டல.
கண்டிப்பாக.
என்ன அந்த அளவுக்கு நாங்கள் கன்னட சகோதரர்களோட ஒற்றுமையாக இருக்க விரும்புகிறோம். கன்னட கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியோட ஒற்றுமையாக இருக்க விரும்புகிறோம். எங்களுக்கு சேம்பர் இருக்குது, தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபைன்னு இருக்கு.
ஓகே ஓகே.
நாங்கள் ஒத்துமையாக போயிட்டுருக்கோம். நான் ஒன்று கேட்குறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை கன்னட நடிகர்களை நாங்கள் ஹீரோவை போட்டு படம் பண்ணுறோம் முக்கிய வேஷங்களில்?
ம் ம்
உபேந்திரா, சிவகுமார், ராஜ்குமார் மகன் சிவ சிவராஜ்குமார், அடுத்த படம் கூலி டூலேயோ எதுலையோ அவர் தான் ஹீரோ.
ம் ஓகே
உபேந்திரா பெரிய தொகையில் படம் எடுக்கிறோம்.
ஓகே.
பத்து கன்னட நடிகர்கள் இங்கே சினிமாவில் தமிழ் நடிகனோட பெரிய வேஷத்தில், குணச்சித்திர வேஷத்தில், வில்லன்ல, ஹீரோலெல்லாம் நடிக்கிறாங்க. அப்போ நாங்கள் பெருந்தன்மையாக தான் எங்கள் சகோதரர்கள் கன்னடர்கள் தான் ஆதரவு தர்றோம்.
கண்டிப்பாக.
நீ எப்போ எடுத்தாலும் எங்கள் தண்ணி கொடுக்குமா? காவிரி நமக்கு வர வேண்டிய பங்கு, அதை கேட்டால் அங்கே அடிக்கிற, பெண்களை அவமானப்படுத்துகிற, லாரிகளை கொளுத்துற, பஸ்ஸை கொளுத்துற. போன போராட்டத்தில் தமிழர்களை ஜட்டியை கழட்டி முட்டி போட வச்சு சவுக்கால் வச்சாங்க. அது எவ்வளோ பெரிய கேவலம். நாங்கள் பொறுத்துக்கிட்டு, எங்கள் தலைவர்கள் பெருந்தன்மையானவர்கள், இங்கே தமிழர்களை அமைதி அமைதின்னு எங்களை அடக்கி வச்சிட்டு இருக்காங்க.
சரி
ஆனால் இப்போ சொல்கிறோம், கன்னடர்கள் எங்கள் சகோதரர்கள், அவங்களுக்கு மாறுபட்டு நாங்கள் தமிழ்நாட்டில் இப்போ சிவகுமார் துணை முதல்வர் அவர் பேட்டி கொடுக்குறாரு, ஐம்பதாயிரம் பேர் பெங்களூர்லேருந்து ஒசூருக்கு தினமும் வந்து போகிறாங்க, ஏதாவது கலவரம் நடந்துடக்கூடாதுன்னா அப்போ கலவரத்தை தூண்டுறீங்களா?
சரி.
தலைவர்கள் அப்படி பண்ணலாமா? இருக்கிறவங்கள அடக்கணும். கோர்ட்டுக்கு போயாச்சு, கோர்ட்டு வாதம் வைக்கட்டும்.
இல்லை சார், நிறைய ப்ரொடியூசர்ஸ் கூட நம்ம கர்நாடகாலேருந்து தமிழில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல?
ஏன் ஜனநாயகம் யாருது?
ஆ
இப்போ மாபெரும் தலைவர் விஜய் வந்திருக்காரு.
ஆமாம்.
அப்போ விஜய் சார் வந்து தமிழ்நாட்டில் ப்ரொடியூசரே கிடையாது. இவர் படம் எடுத்து லாஸ் ஆகி இன்னும் நாலஞ்சு ப்ரொடியூசர் இருக்காங்க, ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு தேதி கொடுக்கல சார் படத்துக்கு.
ம்
Jananayagan Kannada producer sir,
Jananayagan Karnataka.
producer Karnataka, பெரிய கான்ட்ராக்டர்.
Okay.
அங்கே அரசியல் பின்னணியில் இவர் ஒரு பினாமி. அவருடைய பணம் இருநூத்தி ஐம்பது கோடி கொடுத்தாருன்னு தமிழனை விட்டுட்டு போய் நீ கன்னடக்காரருக்கு டேட்டு கொடுக்குறாரு. தமிழை வாழ வைக்க, தமிழர்களை வாழ வைக்க போகிறேன் என்று குரல் கொடுக்கிற நம்முடைய விஜய் இருக்கட்டும், கொடுக்கட்டும், நாம இருக்கல.
இல்லை, இங்கே ஒரு நாலஞ்சு டைரக்டர்ஸ் வந்து ஒரு கால் ஷீட் கொடுக்கலங்கிறீங்கல்ல, யார் யார் வெயிட் பண்ணுறாங்க?
எத்தனை ப்ரொடியூசர் சார்? மெர்சல்னு ஒரு படம் எடுத்தார், யார் சார் அது? நூத்தி இருபது படங்கள் வெற்றி படங்களை, சிறுமுதலீட்டு படங்களை வெற்றி படமாக்கிய ராமநாராயணன் என்கிற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருந்தவர்.
ம் ம்
அவருடைய மகன் முரளி ராமநாராயணன் மெர்சல்னு படம் எடுத்தார். லாஸ் எல்லாமே போச்சு, கடன், சொத்து எடுத்துட்டாங்க, எல்லாரும் எடுத்துட்டாங்க சார் சொத்தை. மெர்சல் படத்தில் வந்த லாஸ் சார்.
அவர் திருப்பி விஜய்கிட்ட
அவர் ஆரம்பத்துல கேட்டுக்கிட்டு இருக்கார் சார், இன்ன வரைக்கும் அவர் டேட் கொடுக்கல சார். கன்னடக்காரனு கொடுக்குற வாரிசு படத்துக்கு தெலுங்குக்காரர் கொடுத்துருக்காரு சார். சார் நான் அதெல்லாம் தலையிட விரும்பல, அவர் இஷ்டம். அவர் இப்போ தமிழ் பற்று, தமிழர்கள் மேலே அவருக்கு இருக்க யகோபித்த அன்பு, தமிழை வாழ வைக்க போறார், வாழட்டும். ஆனால் நடிகர்கள் இத்தனை பேர், பத்து பேருக்கு மேலே இன்னைக்கு பெரிய வேஷங்கள் பண்றான் சார். தமிழ் ஆள் இல்லையா? நாங்கள் வித்தியாசம் பார்க்கறதுனாக்கா எதிர்ப்பு தெரிவிச்சுக்க மாட்டோமா? இல்லையே, விரும்பி தானே போட்டோம். ஏன்னா கன்னடர்கள் எங்கள் சகோதரர்கள் சார். இங்கே ஐம்பது லட்சத்துக்கு மேலே கன்னடர்கள் வாழறாங்க தமிழ்நாட்டில். பாதுகாப்பா, எங்க பாதுகாப்புல அமைதியாக வாழ வைக்கிறோம். எங்க சகோதரர்கள், மாம மச்சானா இருக்கும், அண்ணன் தம்பியா இருக்கும்.
ரைட், ஓகே
ஆனால் அங்கே நீங்கள் வந்து அடிக்கடி எங்களை தாக்கிறது, அடிக்கிறது, அவமானப்படுத்துறதே வேலையாக வச்சிருக்கீங்க.
ஓகே.
இதில் நான் பெரும் குறையா நினைக்கிறது நீதிமன்றம் கம்பல் பண்ணி கமலை ஏன் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க? ஒரு கடிதம் எழுதினா ஏன் மன்னிப்பு வார்த்தை இல்லைங்கிறீங்க? அது நீதிமன்றம் செய்கிற, அதுக்கு மேலே வார்த்தை சொல்ல விரும்பலை நான்.
திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு மூத்த தயாரிப்பாளராக நீங்க சொல்ல விரும்புறது என்ன சார்?
கமலஹாசன் அவர்கள் இதுக்கு முன்னால் நான் அவரை வந்து எதிர்த்து தான் பேசியிருந்திருக்கேன். காரணம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவருடைய ஏறாம் பிரச்சனையில் விசிடி அவர் அவர் அனுப்பி நான் திருட்டு விசிடியை பர்மா பஜார் பிடிக்க போய் அரெஸ்ட் ஆகி அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். அதில் கேட்டால் அவர் நான் ராஜனை அனுப்பலை அப்படின்னு பொய் சொல்லிட்டார். அதிலிருந்து நான் அவரை எதிர்த்து தான் பேசுவேன். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் தமிழ் கன்னட மொழியின் தாய்மொழி என்கிற வரலாற்று உண்மையை எடுத்து ஒரு விழாவில் பேசுறதுக்காக அவரை மிகப்பெரிய விரோதியாக்கி தமிழை அவமானப்படுத்துகிறார்கள். நீ மன்னிப்பு கேளுங்கிறான். நான் என்ன சொல்றேன், தமிழ் தாய்மொழி இல்லை, எங்கள் கன்னடம் தான் முதன்மையானது, இதோ ஆதாரம் போடு.
நான் கேட்கறது திரு கமல்ஹாசனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கமலஹாசன் நான் சொல்ல வரும்போது இதில் ஸ்டாண்ட் பண்ணுங்க.
மன்னிப்பு கேட்காதீர்கள், நியாயம் உங்கள் பக்கம் இருக்கிறது. இது தமிழகமே மன்னிப்பு கேட்டாருன்னா தமிழகமே அவமானப்பட்டதுன்னு அர்த்தம். அதனால் கமலஹாசன் அவர்கள் மிக உறுதியாக இருக்க வேண்டும். கன்னடத்தில் வசூல் பாதித்தாலும் பரவாயில்லை, இங்கே தமிழர்கள் அதுக்கு பதிலாக இரண்டு மடங்காக வசூலை தந்து விடுவார்கள். கன்னட தமிழர்களும் இந்த படத்தை தமிழகத்துக்கு வந்து பார்ப்பார்கள். ஆகவே இந்த வகையில் கமலஹாசன் அவர் உறுதிப்பாட்டோடு இருந்து தமிழனின் பெருமையை பாதுகாக்க வேண்டும். தமிழ் தாய் தான் கன்னட தாய்மொழி என்பதை ஆதாரபூர்வமாக நீதிமன்றத்திலே விளக்க வேண்டும்.
திரு கமல்ஹாசனினுடைய குரலுக்கு திரு கே ராஜனினுடைய குரலும் ஒரு பக்கபலமாக நிற்கிது அப்படிங்கிறதான் இதனுடைய செய்தி. ரொம்ப நன்றி சார்.